வணக்கம், நான் உங்கள் கௌசி. சைவ சமயம் அறிவியல் மையம் என்று தொடர்ந்து நான் இந்த யூடியூப் சேனலிலே இந்த கட்டுரையை வாசித்துக் கொண்டு வருகின்றேன். இந்த கட்டுரையை எழுதியவர் பேராசிரியர் பெஞ்சமின் இலபோ. இவற்றை நீங்கள் தொடர்ந்து கேட்க வேண்டுமென்றால் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினால் இந்த நான் போட்ட அத்தனை பதிவுகளும் உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். நான் புதிதாக போடுகின்ற போது நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். இதிலே சைவ சமயம் அறிவியல் மையம் என்பது எழுதினீர்கள் என்றால் என்னுடைய யூடியூப் சேனலில் முழு பகுதிகளும் அப்படியே வரும். அப்படி இல்லை என்றால் இந்த காணொளியின் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸிலே நான் அது பற்றிய தகவல்களை, லிங்குகளை தந்திருக்கின்றேன். அதை அழுத்தி நீங்கள் கேட்கக்கூடியதாக இருக்கும். இப்போது இன்றைய பார்ட் ஆறாவது பகுதிக்குள்ளே நாங்கள் இப்போது போவோம். பேராசிரியர் பெஞ்சமின் லெபோ அவர்களுடைய கருத்துக்களை இப்போது கேட்கப் போகின்றீர்கள். வாருங்கள், காணொலிக்கு போவோம். இனத்தின் பழமொழிகள் அவ்வினத்தின் நம்பிக்கைகள், அனுபவங்களை குறிக்கும். பழமொழிகளை கொண்டே அவ்வினத்தின் பழக்க வழக்கங்களை, மரபுகளை அறிதல் கூடும். பழைய இனமான தமிழினத்திலும் ஏராளமான பழமொழிகள் இருக்கின்றன. விதை ஒன்று போட சுரி ஒன்று முளைக்குமா? அப்பனுக்கு பிள்ளை தப்பியா பிறக்கும்? தாயைப் போல பிள்ளை நூலைப் போல சேலை. தினை விதைத்தவன் தினை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான். பெற்றோர்கள் சாடையிலே பிள்ளைகள் பிறப்பதை அனைவரும் அறிந்திருக்கிறார்கள். மகனின் மகளின் குழந்தைகளை பேரன், அதாவது பேரன் பேத்தி என அழைப்பது நம்முடைய மரபு. தாத்தாவின் பேரை பெறுபவன் பேரன். அதனால் தாத்தாவின் பேரையே பேரனுக்கு இடும் வழக்கமும் நம்மிடம் இருக்கின்றது. இவற்றை நாங்கள் வைத்து பார்க்கின்ற போது வழி வழி வரும் வழக்கம், பாரம்பரியம், மரபியல் பற்றி நம்மவர்கள் அறிந்திருந்தனர் என்பது எங்களுக்கு புலனாகின்றது. இதுதான் மரபியல் என்று சொல்லுவது. அறிவியலின் இளைய குழந்தையான இது பத்தொன்பது, அதாவது மரபியல் இது என்றால் மரபியல் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தான் பிறந்தது. இதன் தந்தை யார் என்று சொன்னால் யோகன் கிரெகோர் மெண்டல் என்ற ஆஸ்திரிய நாட்டு கிறிஸ்தவ துறவி. இவர் தன்னுடைய மடாலயத்து தோட்டத்திலே வந்து செடி கொடிகளை வைத்து ஆராய்ச்சி செய்து வந்தார். அப்போது அந்த பட்டாணி செடிகளில் முறைப்படுத்தப்பட்ட மகரந்த சேர்க்கை அவர் நடைபெறச் செய்தார். முறையாக அந்த மகரந்த சேர்க்கையை செய்கின்ற போது அதன் விளைவாக புள்ளியியல் அடிப்படையில் அதை விளங்க அவர் முற்பட்ட நேரத்திலே மரபு பண்புகள் சில குறிப்பிட்ட விதிகளுக்கு உட்பட்டே ஒரு சந்ததியிலிருந்து அடுத்த சந்ததிக்கு எப்படி போய் சேருகிறது என்பதை அவர் கண்டுபிடித்தார்.
இந்த மரபியல் துறைதான் குளோனிங் என்ன, ஸ்டெம் செல் மருத்துவம் என்ன என்று வேகமாக அது வளர்ந்து கொண்டு வந்திருக்கின்றது. அறிவியல்ல பல துறைகளிலும் இந்த மரபியலின் தாக்கம் இருக்கின்றது. ஒரு தலைமுறையின் பண்புக்கூறுகள் அடுத்த தலைமுறைக்கு போக வழி செய்பவை பண்பணுக்கள், அதாவது ஜீன்ஸ். இது எல்லோருக்கும் இப்போது தெரியும். கரு உருவாக உருவாகின்ற போதே இந்த பண்பு அணுக்கள் கருவின் உள்ளே பொதித்து வைக்கப்பட்டிருக்கின்றன. முந்தைய தலைமுறை மட்டுமல்ல, பல பல தலைமுறைக்கு முந்தைய தகவல் கூட இவற்றுள் பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கிறது. திருமூலர் தன்னுடைய பாடல் ஒன்றிலே புலப்படுத்துகின்ற மரபியல் தத்துவத்தை நாம் இப்போது பார்ப்போம். ஏய் அங்கு அலந்த இருவர் தம் சாயத்து பாயும் கருவும் உருவாம் எனப்பல காயம் கலந்தது காண பதிந்த பின் மாயம் கலந்த மனோலயம் ஆனதே. கலவியிலே ஈடுபடும் இருவருடைய சாயல்கள் கருவிலே பாயுமா. இதனை இக்கால அறிவியலும் ஒப்புக்கொள்கின்றது. மேற்கொண்டு திருமூலர் கூறுவது வியப்பை தருகின்றது. தாய் தந்தையரின் மனத்தில் உள்ள எண்ணங்களும் உணர்வுகளும் கூட கருவில் உள்ள குழந்தையிடம் வந்து பதியும் என்கிறார் அவர். கரு உருவாகும் வேளையிலே தாய் தந்தை இருவரின் மனத்தில் உள்ள எண்ணங்களும் உணர்வுகளும் விந்தின் வழியாகவும் கருமுட்டையின் வழியாகவும் கருவிலே பதிந்து விடுகின்றன என்கின்றார். ஆக ஆணும் பெண்ணும் நல்ல உணர்வுகள், நல்ல நினைவுகள், எண்ணங்கள் ஆகியவற்றால் நிரம்பியிருந்தால் மட்டுமே அவர்களின் கூடலால் உருவாகும் கருவும் நல்ல நிலையில் பிறக்கும், நல்லவனாக வளரும். அடுத்ததாக இந்த பாடலில முதல் வரியிலே ஏய் அங்கு அலந்த கரு என திருமூலர் குறிப்பிடும் சூட்சுமத்தை பார்ப்போம். முந்தைய பிறவியிலே, அதாவது பிறவிகளில் அலைந்து திரிந்து பல்வேறு அனுபவம் பெற்ற ஒரு ஆத்மா ஆண்மண் கலவையினால் உருவாகும் கருவிலே அது நுழைகிறது. முந்தைய பிறவிகள் பற்றி ஏன் திருமூலர் இங்கே குறிப்பிடுகிறார்? ஏற்கனவே அந்த உயிர் பெற்றிருக்கின்ற அனுபவங்களும் அக்கருவுக்குள் பாய்ந்து பதிகின்றன என்ற கருத்தை புலப்படுத்துவதற்காகத்தான் அதை அவர் குறிப்பிடுகின்றார். முற்பிறவி நினைவுகளும் உணர்வுகளும் அனுபவங்களும் கற்றுக்கொண்டவையும் கூட அந்த கருவினுள் நுழைந்து பதிந்து விடுகின்றன. அதனால்தான் திருவள்ளுவரும் ஒருமை கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் மாப்புடைத்து என்றார் போலும். பிறந்த குழந்தை இந்த அனுபவ பதிவின் விளைவாகத்தான் தாயின் மார்பை தேடவும் பால் குடிக்கவும் முனைகிறது.
நாம் முன்பு பார்த்த இருபத்தைந்து தத்துவங்களையும் கருவிலேயே பெற்றுக்கொண்ட குழந்தை அவற்றை பயன்படுத்த விளைவதும் அந்த அனுபவங்களின் விளைவாகத்தான் இருக்கின்றது. சுருக்கமாக கூறினால், குழந்தை கருப்பையில் இருக்கும் போதே அடிப்படை அறிவுடன் இருக்கிறது. பிறக்கும் போதே அடிப்படை அறிவுடன் பிறக்கிறது. இவற்றை உள்ளடக்கித்தான் கரு வெறும் பிண்டமாக இராமல் அறிவார்ந்த உருவமாகிறது என்கிறார் திருமூலர். கருவும் உருவும் இயல்பாகவே அறிவு வரும் பெற்ற குழந்தைக்கு மனமும் சேர்கிறது. அந்த பிஞ்சு மனத்துக்கு உரிய லயத்தோடு ஒன்றி போய் அறிந்து கொள்ள வேண்டும் என்னும் பெரும் வேட்கையோடு அறிவை அது தேடுகிறதா. அந்த பாடலில் அவர் சொல்லியிருக்கின்றார், மாயம் கலந்த மனோலயம் என்று, அதாவது பெருவேட்கை சேர்ந்த உள்ளத்து ஒருமை என்று திருமூலர் குறிப்பிட்டிருக்கின்றார். அறிவை தேடுகிறது என கேட்பதற்கு வியப்பாகவும் இருக்கும். அதுவும் கருவிலேயா? இக்கால மருத்துவ அறிவியலாளரும் குழந்தை உள நிபுணர்களும் இவற்றை உறுதிப்படுத்துகின்றார்கள். திருமூலர் இன்னும் பல தத்துவ கருத்துக்களையும் கூறியிருக்கிறார். எடுத்துக்காட்டாக, கூடம் எடுத்து குடிபுக்க மங்கையர் இன்னும் அழகான உருவகம் ஒன்றின் வழியாக திருமூலர் உடல் பற்றிய தத்துவத்தை விளக்கியிருக்கின்றார். பருள் உடல்தான் வீடா, அதாவது கூடம். இடகலை பிங்கலை என் ஆகிய இரண்டு நாடிகளும் அந்த வீட்டில் குடிபுக வந்த இரு மங்கையராம். கூடம் என்பது பரு உடல். நமது உடலில் உள்ள கண், காது, மூக்கு போன்ற அவயவங்களும் இதயம், நுரையீரல், குடல், கல்லீரல், மண்ணீரல் போன்ற உள்ளுறுப்புகளும் இந்த பரு உடலின் அங்கங்களாக இருக்கின்றன. பரு உடலை இவை சார்ந்தவையாக இருக்கின்றன. இவை அனைத்தும் இணைந்தே பரு உடல் உருவாகிறது. நாடிகள் இந்த வீட்டை சார்ந்தவை அல்ல, வெளியிலிருந்து இந்த வீட்டினுள் வந்து குடியேறியவை. வீட்டை வாடகைக்கு எடுத்து குடிபுகுகின்றோம் இல்லையா? அது போன்றேதான் இடகலை பிங்கலை ஆகிய இரு மங்கையரும் இந்த பரு உடலின் உள்ளே குடி வந்துள்ளார்கள். கூடம் எடுத்து குடிபுக்க மங்கையர் என்று சொல்லுகின்றார். நமது நாடிகள் அனைத்துமே சூட்சுமமானவை. நமது இரத்த நாளங்கள், நரம்புகள் போன்றவை பருவுடலை சார்ந்தவை, கண்ணுக்கு தெரிபவை. ஆனால் பிராண சக்தியை சுமந்து செல்லும் நாடிகள் பருவுடலை சார்ந்தவை அல்ல, அவை நமது சக்தி உடலை சார்ந்தவை. எனவேதான் திருமூலர் நாடிகளை பருவுடலினுள்ளே குடிபுக வந்த மங்கையர் என வர்ணிக்கின்றார். இந்த கூடம் அழியும் நாள் வரும்போது குடிபுகுந்த மங்கையர் அதிலிருந்து வெளியேறி விடுகின்றார்கள். சக்தி உடல்களுக்கும் அதில் உள்ள சக்கரங்கள், நாடிகள் போன்றவற்றிற்கும் அழிவு என்பது கிடையாது. ஆன்மா மறுபிறப்பு எடுக்கும் போது சக்தி உடல்களும் சக்கரங்களும் நாடிகளும் வேறு ஒரு பரு உடலுக்குள் குடிபுகின்றது.
இறப்பை வெல்லும் உத்தியை இன்னொரு பாடலில் அவர் கூறியிருக்கின்றார். ஏற்றி இறக்கி இருங்காலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவார் இல்லை. காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளர்க்கு கூற்றை உதைக்கும் குறியது வாமே. இதனை இக்கால அறிவியல் அறிந்து புரிந்து கொண்டால் போதும், எவ்வளவு நல்லது கிடைக்கும். இவை போன்றவற்றை எல்லாம் விளக்கி விரித்து கூற பல ஆயிரம் பக்கங்கள் தேவை. இதை கோடிட்டு காட்டியிருக்கின்றார் பெஞ்சமின் லிபோ அவர்கள். மேலும் அரிய விளைவோர் உரையுடன் கூடிய திருமந்திரத்தை வாங்கி படித்து பயன் பெறுக என்று அறிவுரையும் கூறுகின்றார். இனி சைவ சமயம் கூறும் இன்னொரு தத்துவத்தை நாம் பார்ப்போம். உலகின் முதற்பொருள் கடவுள் அல்லது இறைவன். இது நாதம் பிந்து என இரண்டாக உள்ளது. நாதம் சிவன், பிந்து சக்தி. இவை இரண்டும் பின்னி பிணைந்து உள்ளன. சிவன் ஆண் என்றும் சக்தியை பெண் என்றும் சொல்வது மரபு. இது சைவ ஆகமங்களின் கோட்பாடு. நாதம் வேறு, பிந்து வேறில்லை, சிவன் வேறு, சக்தி வேறில்லை. ஒன்றிலிருந்து ஒன்று தோன்றுகின்றது, ஒன்றில் ஒன்று அடங்கும். அதாவது சிவனில் சக்தி உண்டு, சக்தியுள் சிவன் உண்டு. இந்த கருத்தை அறிவியல் கருவியலாகிய எம்பிரியோலஜி மிக தெளிவாக விளக்குகிறது. எப்படி என்றால், சிவன் என்பது வெறும் சடம், அதாவது மேட்டர். இந்த சிவனின் தன்மையை அறிவியல் எப்படி விளக்குகின்றது என்றால், an object at rest will remain at rest unless acted on by an unbalanced force. An object in motion continues in motion with the same speed and in the same direction unless acted upon by an unbalanced force. This law is often called the law of inertia. அதாவது Newton's first law in motion. சும்மா இருப்பதே சுகம் என சும்மா அசைவின்றி இருப்பதே சிவம். இதனை இயக்க சக்தி தேவை. சக்தி இருந்தால் சிவம் நடக்கும், இல்லையென்றால் வெறுமனே கிடக்கும். இதனால் தான் பழகு தமிழிலே சக்திதான் இல்லையே சிவனே என்று கிடக்க வேண்டியதுதானே என்கிறார்கள். ஏற்கனவே விந்து முட்டை பற்றி அறிந்திருக்கிறோம். இதில் விந்து உயிர் உள்ளது. உயிரின் அடிப்படை தன்மை அசையும். அசையும் ஆற்றல் இல்லா உள்ளதால் இந்த விந்து சக்தி உள்ளதாகிறது. இந்த விந்து எங்கே இருக்கிறது? ஆணின் உடலில்தான், அதாவது ஆணாகிய சிவனின் உள்ளே தான் உள்ளது. எனவே சிவத்தின் உள்ளே சக்தி இருக்கிறது அல்லவா? முட்டைக்கு உயிர் கிடையாது. உயிர் இல்லாத முட்டை வெறும் சடம்தான். இந்த சடத்தைத்தானே சிவம் என்கிறோம். இந்த சடம் எங்கே இருக்கின்றது? பெண்ணின் உடலில்தான். பெண்மைதானே சக்தி. ஆகவே சக்தியாக பெண்ணின் உடலில் முட்டையாகிய சடம் இருக்கிறது. எனவே சக்தியுள்ள சிவம் இருப்பது உண்மை. சிவத்துள் சக்தியும் சக்தியுள் சிவமும் இருப்பதாக கூறுகின்ற சைவ சமய தத்துவத்தை அறிவியல், அதாவது கருவியல் இப்படியாக உறுதி செய்கிறது. இதே கருத்தை, அதாவது சிவத்தில் இருந்து சக்தியும் சக்தியிலிருந்து சிவமும் தோன்றலாம் என்னும் கருத்தை ஐன்ஸ்டீன் என்ற மேதையின் சமன்பாடு உறுதி செய்கிறது. இவர் தம் புகழ்பெற்ற எளிய சிறிய சமன்பாடு. இதிலே இ என்பது ஆற்றலை குறிக்கும், எம் என்பது மேட்டர் அதாவது சடம், சி ஒளியின் வேகத்தை குறிக்கும். ஒளியின் வேகம் ஏறக்குறைய வினாடிக்கு முன்னூறாயிரம் கிலோமீட்டர். இந்த கணக்கின்படி பார்த்தால் மிக சிறிய துகள் சடம் அது ஒன்றை ஆற்றலாக மாற்ற முடிந்தால் கிடைக்கும் ஆற்றல் மிக பெரிய ஆற்றலாக இருக்கும். அதனால் தான் அணுகுண்டு ஆற்றல் மிக்கதாக அழிவு மிக்கதாக இருக்கின்றது. இதனையே திருப்பி பார்த்தால், அதாவது மிகச்சிறிய துகள் ஒன்றை உருவாக்க தேவைப்படும் ஆற்றல் மிக பேரளவினது ஆக்கம். இந்த பேர் அளவு ஆற்றலுக்கு எங்கே போவது? இதனை மனிதனால் உருவாக்க முடியுமா? அதனால்தான் மனிதனால் இதனையும் ஆக்க முடியவில்லை, ஆக்கவும் முடியாது. ஆனால் துகளை அழித்து பேராற்றலை வெளிப்படுத்தி அழிவு செய்ய முடியும். ஆக சைவ சமயம் கூறும் இத்தகு தத்துவங்கள் உண்மை உண்மை என இக்கால அறிவியல் கட்டியம் கூறுகிறது. சக்தியும் சிவனும் இணைந்திருப்பதற்கு உவமையாக மெழுகுதிரி அல்லது அகல் விளக்கு திரியின் அடியில் அந்த நீலப்பகுதி தென்படும், மேலே சிவந்த மஞ்சள் நிறம் ஒளிரும். சிவனின் நிறம் சிவப்பு, சக்தியின் நிறம் நீலம் என்பர். Several zones of a candle flame can be seen with the eye. At the bottom is region that gives off blue light. Further up the flame is a region that is substantially opaque and which gives off yellow light. நீல சுந்தரி கோமளி யாமளி நாடக கம்பையில் நாரணி பூரணி நீடு பஞ்சவி சூலினி மாலினி யுமைகாளி. அருணகிரிநாதர் திருப்புகழிலே இவ்வாறு பாடியிருக்கின்றார். முண்டகத்தின் மீது முழுநீளம் பூத்ததுண்டு கண்டதுண்டு கேட்டதில்லை காண் என்கிறார் காளமேக புலவர். முண்டகம் என்பது தாமரை, அதாவது தாமரை மலரின் செம்மை நிறத்தை உடையவர் சிவபெருமான். அதேபோல் குவளை மலரின் நீல நிறத்தை உடையவர் சக்தி உமையாள். தாமரை மலரின் செம்மை நிறத்தை உடைய சிவபெருமானின் தன்னில் சரிபாதியை குவளை மலரின் நீல நிறத்தை உடைய சக்தி உமையாளுக்கு கொடுத்திருக்கிறார். எனவே தாமரை பூவில் குவளை மலரின் நீல நிறம் படிந்திருக்கின்றது.
என்றும் இந்த காட்சியை காண முடியும் என்றும் அதற்கான சான்றுகள் ஏட்டிலோ அல்லது நாட்டிலோ கிடையாது என்று கூறியுள்ளார் புலவர். இதுவரை எந்த சமயமும் கூறாத இந்த தத்துவத்தை அடுத்து காணப்போகிறோம். அந்த தத்துவத்தின் உண்மைத்தன்மையை அறிவியல் ஏற்கனவே நிறுவியுள்ளது. அது என்ன என்பதை அறிய பொறுத்திருங்கள் அடுத்த காணொளிக்கு. நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இருந்தால், பெல் பட்டன் அழுத்தி இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு அடுத்த காணொளி உங்களை வந்தடையும். நன்றி.